Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ஒரு ஃப்ரைட் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக செய்ய போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. சாதம் பார்த்திங்கன்னா நான் குக்கரில் தான் வச்சுருக்கேன். நார்மல் ரைஸ் தான், நம்ம வீட்டுக்கு சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த ரைஸ் தான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கு. குக்கரில் தான் வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நாலு முட்டை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றினா நல்லாயிருக்கும், அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா வாணல் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ஹீட் ஆனதும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் காஞ்சதும் பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்திடலாம். ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், இந்த கேரட், பீன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. லைட்டாக வதங்கினா போதும். கொஞ்சம் அப்படியே பா சாப்பிடும் போது கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கிளறி கிளறியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்திடலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திட்டு இப்போ நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திடலாம். நான் வந்து ரெண்டு பேட்சாக செய்கிறதுக்காக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். அது அதுலேயும் பாதி அளவு இப்போ வந்து ஃபஸ்ட்டு செய்யும் போது எடுத்துக்கிறேன். மீதி வந்து இன்னொரு டைம் செய்யணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோஸு இதெல்லாம் வந்து பாதி அளவு எடுத்து இதில் சேர்த்தியாச்சு. தக்காளி வந்து ஒரு தக்காளி அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு சும்மா லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இது மாதிரி வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் குழந்தைங்க இது மாதிரி ஃப்ரைட் ரைஸ் தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அது வந்து நம்ம வீட்டிலேயே நல்லா ஹெல்த்தியாக செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வதங்க இந்த வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஓரமாக கொஞ்சமாக அப்படியே தள்ளி விட்டுட்டோம்னா எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டையும் இதில் சேர்த்திட்டு முட்டையை வந்து பார்த்திங்கன்னா கிளற வேண்டாம். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா அப்படியே லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே வெந்து வரும். வெந்து வந்ததும் நம்ம லைட்டாக ஒரு ரெண்டு கரண்டி வச்சு லைட்டாக ஒரு கிளறு கிளறினோம்னா கொஞ்சம் உருண்டை உருண்டையாக வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உருண்டையாக வந்த பிறகு நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா ஐட்டமும் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக காயெல்லாம் அதிகம் வேகணுங்கிறது இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்தால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் சேர்த்தி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்தி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ் வந்து ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டோம்னா ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். ஊற்றியாச்சு. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நம்ம வந்து அப்படியே செய்யலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆற வச்சுருக்கிற சாதத்தை பார்த்திங்கன்னா சேர்த்திடலாம். சேர்த்திக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சாதத்தில் வந்து உப்பு சேர்த்தலை. இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக வீட்டில் வந்து எப்போவும் சமைக்கிற ரைஸ் தான் இது. நீங்கள் வேணுன்னா பாஸ்மதி ரைஸில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிருங்க. நம்ம வந்து வீட்டிலே செய்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் டேஸ்ட் எதுவும் கம்மியாக இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. உண்மையிலுமே டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நாமளே வந்து வீட்டில் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகலைங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.